நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலத்தின் தர்மஸ்தலா பகுதியில் இருக்கிற மஞ்சுநாதர் திருக்கோயிலில் அந்த கோயில் நிலத்தில் தோண்ட தோண்ட கிடைத்த சடலங்கள், அது சார்ந்த வழக்கு, அந்த வழக்கினுடைய பின்னணி, அதனுடைய நீட்சி என்ன அப்படிங்கிறத கடந்த வீடியோல நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற முனைப்போட தான் இந்த வீடியோவை பதிவு பண்றோம். இந்த வழக்கு துவங்கிய போதே ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏன் ஒட்டுமொத்த உலகமுமே ஒரு அதிர்ச்சிக்குள்ளாச்சு. எல்லாருமே இந்த வழக்கை ரொம்ப கூர்மையா கவனித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வழக்கு துவங்கிய பீமாவினுடைய வாக்குமூலத்திற்கு பிறகு துவங்கிய இந்த வழக்கு இப்போது எப்படி இருக்கிறது, எந்த நிலையில இருக்கிறது? இந்த வழக்கை விசாரிப்பதற்காக ஒரு 20 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. ரொம்ப அதிர்ச்சியான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அந்த குழுவிலிருந்து 2 பேர் எங்களால் அந்த குழுவில் நீடிக்க முடியாது, எங்களுக்கு பர்சனலாக சில காரணங்கள் இருக்கு, நாங்கள் இந்த குழுவிலிருந்து விலகிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு எங்கிருந்து எந்த ரூபத்தில் அழுத்தம் ஏற்பட்டு இந்த குழுவிலிருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள் என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் வருவது இயல்பு. அந்த கேள்விக்கு இதுவரையிலும் பதில் இல்லை. அடுத்ததாக, இப்படியான வழக்கு துவங்கிய உடனேயே கடந்த 2003ஆம் ஆண்டு இங்கு சுற்றுலாவிற்கு வந்த என்னுடைய மகளை காணவில்லை, அதனுடைய நீட்சியாக நான் தொடுத்த வழக்கையும் அப்போதிருந்த காவல்துறையினர் சரியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை, இப்போது வரையிலும் நான் என் மகளை இழந்துதான் தவித்து போய் நிற்கிறேன், என் மகள் இந்த கொலைகாரர்களால் கொல்லப்பட்டிருக்க கூடும், அதையும் நீங்கள் விசாரித்து சொல்லுங்கள் என்று சொல்லி 60 வயது மதிக்கத்தக்க சுஜாதா என்கிற பெண் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அவர் அந்த வழக்கை தொடர்ந்ததற்கு பிறகு நிறைய வழக்குகள் எப்படியெல்லாம் என்றால், கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய மகளை காணவில்லை என்று ஒரு வழக்கு இருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய மனைவியை காணவில்லை, கண்டுபிடித்துக் கொடுங்கள் என்று ஒரு வழக்கு இருக்கிறது. கடந்த 22 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய சகோதரியை காணவில்லை என்று இப்படி பல்வேறு விதமான வழக்குகள் தர்மஸ்தாலாவினுடைய காவல் நிலையத்தில் பதியப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கிற பொழுது அந்த மக்களுடைய கோரிக்கை என்னவெனில், எங்களுடைய பிள்ளைகள் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் அவர்கள் எங்கு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய எலும்பு துண்டுகளையாவது எங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, நாங்கள் அவர்களுக்கான இறுதி சடங்கை செய்யணும்னு ஏங்கி தவிக்கிற அந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கிற பொழுது நமக்கு மனம் பாரமாவதை தவிர்க்கவே முடியாது. நிச்சயமாக தர்மஸ்தாலாவின் மஞ்சுநாதர் கோயிலில் புதைக்கப்பட்ட சடலங்களுக்கு பின்னால் இருக்கிற அந்த காரணங்கள் இருக்குல்ல, அந்த கொலைகளுக்கான காரணங்கள் வெறும் பாலியல் வன்புணர்ச்சி மாத்திரம் அல்ல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி அது. ஏன்னா அங்க நடந்த கொலைகளுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கு. பல்வேறு விதமான காரணங்களால நூற்றுக்கணக்கான பெண்கள், நூற்றுக்கணக்கான நபர்கள் அங்க வந்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து விசாரணையில கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிய வந்து கொண்டே இருக்கிறது. தர்மஸ்தாலாவின் மஞ்சுநாதர் கோயிலில் புதைக்கப்பட்ட சடலங்கள் எப்படியெல்லாம் கொல்லப்பட்டார்கள், எதன் காரணமாக கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது, அது வெறும் பாலியல் வன்புணர்ச்சியினால் மாத்திரம் நடந்த கொலைகள் அல்ல அப்படிங்கிற செய்தியும் நமக்கு புலப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, 1979ஆம் ஆண்டு அந்த தர்மஸ்தலா கோவிலினுடைய நிர்வாகம் நடத்துகிற ஒரு கல்வி நிலையத்துல ஒரு பெண், வேதவல்லி என்கிற ஒரு பெண் வேலை செய்யறாங்க. ரொம்ப தகுதி வாய்ந்த ஒரு ஆசிரியராக அவங்க வந்து பலருடைய பாராட்டையும் பெற்று அங்க பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு அவர்களுக்கு மறுக்கப்படுகிற பொழுது அவங்க ரொம்ப வருத்தத்தோட போய் கோயில் நிர்வாகத்திட்ட முறையிடுறாங்க. இது எனக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுன்னு கேட்கிறாங்க. அங்க சரியான பதில் கிடைக்காததுனால தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக அவங்க வழக்கு தொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனுடைய நீட்சியா அதிலிருந்து வெகு சில நாட்கள்ல அவங்க கொடூரமான முறையில கொல்லப்படுறாங்க. அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பா கொலை செய்யப்பட்ட வேதவல்லியினுடைய கணவரே கைது செய்யப்படுறாரு. அவர் சில நாட்கள் ஜெயிலில் தண்டனை அனுபவிக்கிறாரு. அதன் பிறகு வெளியில வந்ததற்கு பிறகு இப்போ இந்த பிரச்சனை பீமா அவர்களுடைய வாக்குமூலத்திற்கு பிறகு விஸ்வரூபம் எடுத்ததனுடைய பின்னணியில வேதவல்லியினுடைய கணவர் ஒரு செய்தியை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு இந்த சமூகத்தின் முன்னாடி. என் மனைவியை கொன்றது நான் அல்ல, இந்த கோயில் நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் தான் நிர்வாகத்தை கேள்விக்குட்படுத்தியதால் என்னுடைய மனைவியை கொடூரமாக கொலை செய்தார்கள். அந்த விசாரணையும் திரும்ப தூசி தட்டி காவல்துறை விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வேதவல்லியினுடைய கணவர் வைக்கிறார். வேதவல்லியினுடைய கணவர் கொடுக்கிற அந்த புகார், 2003ஆம் ஆண்டு என்னுடைய மகளை காணவில்லை, அவளும் இப்படித்தான் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி சுஜாதா அவர்கள் கொடுத்த அந்த புகார், இவைகளை தொடர்ந்து பல்வேறு புகார்கள், என் மகளை காணவில்லை, என் மனைவியை காணவில்லை, தோழியை காணவில்லை, சகோதரியை காணவில்லை என பல்வேறு விதமான புகார்கள் தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் பதியப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி தொடங்கிச்சு, அதனுடைய பயணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஜூலை 1ஆம் தேதி காவல் நிலையத்திற்கு முதல் முதலாக பீமா ஒரு கடிதம் எழுதுறாரு. இப்படியா நிறைய கொலைகள் நடந்திருக்கு, அதை சாட்சியாக இருந்து நானே அந்த நிலங்கள்ல புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதை தொடர்ந்து ஜூலை 4ஆம் தேதி பீமா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு புகாரை காவல் நிலையத்தில் கொடுக்கிறாரு. இந்த கொலைகளை எல்லாம் நான் கண்ணெதிரே பார்த்த ஒரு சாட்சி என்று சொல்லி அதை வந்து அந்த சடலங்களை எல்லாம் புதைத்ததே நான் தான் அப்படிங்கிற தகவலோடு அவர் ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கிறார். அந்த ரிட்டன் கம்ப்ளைண்ட்டை வாங்கினதுக்கு பிறகு பீமா அவர்களை மேஜிஸ்ட்ரேட்டின் முன்னாடி ஜூலை மாதம் 11ஆம் தேதி நிறுத்துறாங்க. மேஜிஸ்ட்ரேட்டின் முன்பு நிறுத்தப்பட்ட பீமா அவர்கள் இந்த வழக்கு சார்ந்து சில ஆவணங்களை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறாரு. அந்த ஆவணங்கள் என்ன அப்படின்னா, சில புகைப்படங்கள், சில எலும்பு துண்டுகள், அதை தாண்டி இங்குதான் நான் புதைச்சேன், இங்குதான் சில சடலங்களை புதைச்சேன் அப்படிங்கிற செய்தியை வரைக்கும் ஒரு நீதிமன்றத்தில் தெரியப்படுத்தினதற்கு பிறகு அந்த ஜூலை 11ஆம் தேதியே நீதிமன்றம் உடனடியாக ஒரு உத்தரவு கொடுக்குது. இந்த வழக்கை ஒரு அவசர வழக்காக எடுத்து காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்கிற உத்தரவை வழங்குது. அன்றிலிருந்து இந்த வழக்கு வேகம் எடுக்குது. இதனுடைய விசாரணை ரொம்ப துரிதமாக்கப்படுது. விசாரணை நடந்து கொண்டே இருக்கிற பொழுது நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு. இந்த விசாரணை நேர்மையான முறையில நடக்குமா, அதிகார துஷ்பிரயோகங்கள் இந்த வழக்குல இருக்குமா அப்படிங்கிற சந்தேகங்களும் கோபங்களும் மக்கள் மத்தியில வர துவங்கியதற்கு பிறகு கர்நாடக மாநிலத்தினுடைய முதல்வர் சித்தராமையா ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்கிறாரு. அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தவரையில் விசாரணை எந்தவித தலையீடுகளும் குறுக்கீடுகளும் இல்லாமல் மிக நேர்மையாக நடத்தப்படும். இந்த விசாரணை முடிகிற வரையிலும் அதிகார துஷ்பிரயோகங்கள் இந்த வழக்கில் இருக்காது. மக்களுக்கு நியாயமான நேர்மையான ஒரு முடிவு இந்த வழக்கில் கிடைக்கும் என்கிற ஒரு நம்பகத்தன்மை அவருடைய அறிக்கையில இருந்துச்சு. அறிக்கையில் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் நிஜத்தில் சாத்தியமா? புதிதாக அமைக்கப்பட்ட அந்த விசாரணை குழு என்ன செய்ய போகிறது? விசாரணையுடைய போக்கு எப்படி இருக்க போகிறது? உண்மை என்றைக்கு வெளி உலகத்திற்கு தெரிய வரப்போகிறது என்கிற கேள்விகளோட மக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு சார்ந்த புதிய புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி. இது வழக்கும் விசாரணையும் ஓர் அலசல்.